மலைச்சாரல் சேனலிலிருந்து சிறுகதை ஒரு குட்டி கதை நிதானமாக படியுங்கள் நிச்சயம் பிடிக்கும் நண்பன் பள்ளியில் படிக்கும்போது பழைய நெருங்கிய நண்பர்கள் நால்வரின் கதை இது ஒரே பள்ளியில் எஸ்எஸ்எல்சி வரை படித்தவர்கள் அப் அப்போது அந்த ஊரில் இருந்த ஒரே ஒரு சொகுசு ஹோட்டல் அது எஸ்எஸ்எல்சி தேர்வு முடிந்ததும் அந்த ஹோட்டலுக்கு போய் டீயும் காலையுணவும் சாப்பிடலாம் என்று முடிவு செய்தார்கள் நால்வரும் ஆளுக்கு இருபது ரூபாய் என மொத்தம் எண்பது ரூபாயை டெபாசிட் செய்து கொண்டனர் அன்று ஞாயிற்றுக்கிழமை பத்து முப்பது மணிக்கு சைக்கிளில் ஹோட்டலில் அடைந்தனர் முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு நாம் ஐம்பது வயதை தொட்டிருப்போம் அப்போது உன் மீசை எப்படி இருக்கும் உன் முடி எப்படி இருக்கும் உன் எடை எப்படி இருக்கும் என்றெல்லாம் பேசி சத்தமாக சிரித்து கொண்டனர் வார்த்தைக்கு வார்த்தை சில்லறை சிதறுவது போன்று சிறுபொழி அவ்விடத்தையே ரம்யமாக மாற்றிக் கொண்டிருந்தது அன்றைய நாள் ஒரு ஏப்ரல் ஒன்று நாம் மீண்டும் ஏப்ரல் ஒன்று அதே தேதி முப்பத்தஞ்சு வருடங்களுக்குப் பிறகு இதே ஹோட்டலில் சந்திப்போம் என்று நாள் வரும் ஒரு மனதாக முடிவு செய்தனர் அதுவரை நாம் அனைவரும் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும் இதில் எந்த அளவு முன்னேற்றம் நமக்குள்ளே ஏற்படுகிறது என்பதைப் பார்த்து சுவாரஸ்யமாக இருக்கும் அன்றைய தினம் கடைசியாக ஹோட்டலுக்கு வரும் நண்பன் தான் ஹோட்டல் பில் கட்ட வேண்டும் என முடிவெடுத்து கொண்டனர் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அவருக்கு டீ பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்த பெயிட்டர் முரளி நான் முப்பத்தஞ்சு வருடம் இதே ஹோட்டலில் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்காக இந்த ஹோட்டலில் காத்திருப்பேன் என்று சொல்லி எழுவத்தி ரெண்டு ரூபாய் பில்லை கொடுத்தான் மீதம் எட்டு ரூபாய் டிப்ஸாக வைத்து கொள்ளும்படி சொல்லிவிட்டு சிட்டாக சைக்கிளில் பறந்த கடைசி வெயிட்டர் முரளியின் கண்களில் ஸ்டில் போட்டாவாக பதிந்து இருந்தது மேற்படிப்புக்காக நால்வரும் பிரிந்தனர் தினேஷின் அப்பா இடமாற்றத்தினால் அவன் ஊரே விட்டிருந்தான் சந்தோஷ் மேல் படிப்புக்காக அவன் மாமாவிடம் போனான் மகேஷும் பிரவீனும் நகரின் வெவ்வேறு கல்லூரிகளில் அட்மிஷன் பெற்றனர் கடைசியில் மகேஷும் ஊரை விட்டு வெளியேறினான் நாட்கள் நகர்ந்தன மாதங்கள் உருண்டன ஆண்டுகள் பல கடந்தன முப்பத்தைந்து ஆண்டுகளில் அந்த நகரத்தில் மாற்றங்களின் தோற்றமே ஏற்பட்டது எனலாம் நகரத்தின் மக்கள் தொகை பெரியது சாலைகள் விரிந்தன மேம்பாலங்கள் பெருகின பெரிய கட்டடங்கள் நகரத்தின் தோற்றத்திலேயே மாற்றின இப்போது அந்த ஹோட்டல் வெறும் ஹோட்டல் அல்ல ஐந்து நட்சத்திர ஹோட்டலாக உருமாறி இருந்த நிலையில் வேட்டர் முரளி இப்போது முதலாளி முரளியாக இந்த ஹோட்டலின் உரிமையாளர் ஆனார் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு திட்டமிட்ட தேதி ஏப்ரல் ஒன்னு மதியம் ஹோட்டல் வாசலில் ஒரு சொகுசு கார் வந்தது தினேஷ் காரில் இருந்து இறங்கி வராந்தாவை நோக்கி நடக்க ஆரம்பித்தான் தினேஷரிடம் இப்போது பத்து நகை கடைகள் உள்ளன ஹோட்டல் உரிமையாளர் முரளியை அடைந்த தினேஷ் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே புன்னகையை பரிமாறி கொண்டனர் பிரவீன் சார் உங்களுக்காக ஒரு மாசத்துக்கு முன்னாடியே டேபிள் புக் பண்ணியிருக்கிறார் என்று முரளி சொன்னார் நால்வரில் முதல் ஆளானதால் இன்றைய பில் கட்ட வேண்டிய அவசியமில்லை என்று தினேஷ் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் இதற்காக நண்பர்களை கேலி செய்வார் ஒரு மணி நேரத்தில் சந்தோஷ் வந்தான் சந்தோஷ் ஒரு பெரிய பில்டர் ஆனான் வயதிற்கேற்ப இப்போது வயதான மூத்த குடிமகன் போல காட்சியளித்தார் இப்போது இருவரும் பேசிக்கொண்டு மற்ற நண்பர்களுக்காக காத்திருந்தனர் மூன்றாவது நண்பன் மணிஷ் அரை மணி நேரத்தில் வந்தான் அவரிடம் பேசியதில் மகேஷ் மிகப்பெரிய தொழிலதிபராக மாறியிருப்பதே இருவருக்கும் தெரிய வந்தது மூன்று நண்பர்களின் கண்களும் திரும்ப திரும்ப வாசலுக்கு போய்க் கொண்டிருந்தன பிரவீன் எப்போது வருவான் இந்த நேரத்தில் பிரவீன் சாரிடமிருந்து மெசேஜ் வந்திருந்தது அவர் வர கொஞ்சம் நேரமாகும் நீங்கள் டீ பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுங்க நான் வரேன் என்று சொல்லி சென்றார் ஹோட்டல் ஓனர் முரளி ரெஸ்டா ரெஸ்டாரண்ட் ஈஸ்ட் புக்கட் என்று போட் தொங்கவிடப்பட்டது ஹோட்டலின் அனைத்து சிப்பந்திகளும் இந்த நான்கு நண்பர்களுக்கு மட்டுமே சேவைகள் செய்ய வேண்டும் என பணிக்கப்பட்டனர் முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு ஒருவரை ஒருவரை சந்தித்ததில் மூவரும் மகிழ்ச்சியாக இருந்தனர் ஒருவரை ஒருவர் புகழ்ந்தும் இகழ்ந்தும் பெருமையும் கேலியுமாக சில்லறை சிதறர்கள் மீண்டும் அந்த ரம்யமான இடத்தை மேலும் ரம்யமாக்கியது இப்போது மூவருக்கும் பிரவீனின் மேல் கோபமும் வர தொடங்கியது மூவருக்கும் பிரவீனை பற்றிய தகவல்கள் மட்டுமே இல்லாமல் இருந்தது நால்வரில் பிரவீன் தான் நன்றாக படிப்பவனாக இருந்தான் சிறந்த அறிவாளியாக இருந்தான் பல மணி நேரம் சென்றாலும் பிரவீன் வரவில்லை மறுபடியும் பிரவீன் சாரின் மெசேஜ் வந்திருக்கிறது நீங்கள் மூவரும் உங்களுக்கு பிடித்த மெனுவை தேர்ந்தெடுத்து சாப்பிடத் தொடங்குங்கள் என்றார் முரளி சாப்பிட்ட பிறகு பில்லை கட்ட பிரவீன் வந்து விடுவார் என செய்தி வந்திருக்கிறது பழுவின் காரணத்தினால் தாமதமாகிறது மன்னிக்கவும் என்ற செய்தி பகிரப்பட்டது இரவு எட்டு மணி வரை காத்திருந்தாயிற்று அப்போது ஒரு அழகிய இளைஞன் காரில் இருந்து இறங்கி கனத்த மனதுடன் புறப்பட தயாரான மூன்று நண்பர்களிடம் சென்றபோது மூவரும் அந்த மனிதனையே பார்த்து கொண்டிருந்தனர் அந்த இளைஞனின் புன்னகையும் பல்வரிசையும் பழைய பிரவீனே அவர்கள் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தியது நான் முன் நண்பனின் மகன் ரவி என் பெயர் பிரவீன் என்று அந்த இளைஞன் சொல்ல ஆரம்பித்தான் இன்று உங்கள் வருகையை பற்றி அப்பா சொல்லியிருந்தார் அந்த நாளுக்காக ஒவ்வொரு வருடத்தையும் எண்ணி காத்திருந்தாள் ஆனால் மூன்று மாதங்களுக்கு முன் உடல் நலம் பாதிக்கப்பட்டு இறந்து போனார் என்னை அவர் தாமதமாக சந்திக்க சொன்னார் ஏனென்றால் நான் இந்த உலகில் இல்லை என்று தெரிந்ததும் என் நண்பர்கள் சிரிக்க மாட்டார்கள் ஒருவரை ஒருவரை சந்திக்கும் மகிழ்ச்சியை இழப்பார்கள் எனவே தாமதமாக வரும்படி சொல்லியிருந்தார் அவர் சார்பாகவும் உங்களை கட்டித்தழுவ சொன்னார் ரவி தன் இரு கைகளையும் விரித்தான் மூவரையும் கட்டித்தழுவினான் தழுவினான் இந்த காட்சியை சுற்றி இருந்தவர்கள் ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தனர் இந்த இளைஞனை எங்கோ பார்த்திருக்கிறோம் என்று நினைத்தனர் என் அப்பா ஆசிரியராக பணியாற்றினார் எனக்கும் கற்றுக் கொடுத்தார் இன்று நான் இந்த மாவட்டத்திற்கே கலெக்டர் என்றார் ரவி இந்த செய்தி ஹோட்டல் உரிமையாளர் திரு முரளிக்கும் தெரியும் முரளி முன்வந்து நண்பர்களுக்கு ஆறுதல் கூறி முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு பிறகு அல்ல முப்பத்தஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் எங்கள் ஹோட்டலில் மீண்டும் மீண்டும் சந்திக்க வாருங்கள் ஒவ்வொரு முறையும் என் பக்கத்தில் இருந்து ஒரு பெரிய விருந்து நடக்கும் என்று கூறினார் அனைவரும் ஆச்சரியப்பட்டனர் உறவுகளை சந்தித்து கொண்டே இருங்கள் நண்பர்களை சந்திக்க வருடக்கணக்கில் காத்திருக்காதீர்கள் யாருடைய முறை எப்போது வரும் என்று தெரியாது உங்கள் குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் இருங்கள் உயிருடன் இருப்பதன் முக்கியத்துவத்தை உணருங்கள் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இதே மாதிரி குட்டி கதைகளை பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க